அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பீச் பக்கத்தில் இருக்க தீவுத்திடல் தான். ஸோ நிறைய பேர் எக்ஸிபிஷன் போயிருப்போம் பொங்கல் டைமில். அதே சேம் பிளேஸில் தான் துபாய் குளோபல் வில்லேஜ்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ இது பிளான்லேயே இல்லைங்க. சரி சும்மா போய் பார்க்கலாமே, வெளியில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பட் என்ட்ரி ருபி என்ட்ரி சார்ஜை வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இது வந்து செப்டம்பர் தேர்ட்லேருந்து அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வரைக்கும் ரன் ஆகுது. வீக் டேஸில் வந்து த்ரீ ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்லேருந்து டென் ஓ கிளாக் வரைக்கும். சண்டே மட்டும் ஸ்பெஷலாக டுவெல் டு டென் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. உள்ளே போனதுமே இந்த பக்கம் இப்படி தான் இருந்தது. ரைட் ஹேண்ட் சைட் ஃபுல்லாக அனிமல் தீம் வச்சிருந்தாங்க. அதில் குட்டீஸ்லாம் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பேர்ட்ஸும் ஒரு டெடி பியர் மாதிரி வச்சிருந்தாங்க. அதில் நிறைய வந்து பேண்டா கரண்டியோட எல்லாரும் வந்து பிக் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ நாமளும் ஒரு பிக் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைட் பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ். ஸோ சொல்லவே வேண்டாம், எல்லாருக்கும் வந்து பர்ச்சேஸ் பண்ண யாருக்கெல்லாம் பிடிக்காது ஷாப்பிங் பண்ண. ஸோ அந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைட் ஃபுல்லாகவே ஷாப் தான் இருந்தது. நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து இந்த சைட்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் எல்லாமே நிறைய விதமான ஷாப்ஸ் வந்து ரைட் ஹேண்ட் சைடு ஒன்று ஒன்று அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே வந்தது. ஃபர்ஸ்ட் அனிமல், அதுக்கப்புறம் ஸ்கேரி ஹவுஸு. ஸ்கேரி ஹவுஸில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வெளியில் ஒரு குட்டி பையனை வந்து ஸ்கேரி இது பண்ணி ஒரு ஹாரர் மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுவும் பார்த்தோம். பார்த்துட்டு welcome பண்ணுற மாதிரி அவரை உட்கார வச்சுருந்தாங்க. அதை பார்த்து நாங்களும் பயந்துட்டோம். ஓகே வாங்க நெக்ஸ்ட். அந்த மாதிரி நிறைய இது ஓப்பன் ஆகாமே இருந்தது. ஏன்னா நம்ம ரொம்ப இயர்லியராக போயிட்டோம். ஸோ அதனால நிறைய இது வந்து ஓப்பன் ஆகலை. செட்டிங் இப்போ தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி இன்னும் இதெல்லாம் வந்து ஓப்பன் ஆகலை. ஸோ இது வந்து எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, அதாவது ஃபோர்டீன்த் சாட்டர்டேலேருந்து ஓப்பன் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம வந்து லெவன்த்தே போயிருந்தனால ரொம்ப பிஃபோராக போனதுனால நிறைய வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை. பார்த்துட்டு வந்தோம். ஓகே, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சொன்னேன் இல்லையா, அந்த ஊர்க்கா ஷாப்லலாம் நிறைய ஊர்க்கா வச்சுருந்தாங்கங்க. பார்த்தோம், எல்லா ஊர்க்காவும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஏன்னா டேஸ்ட் ஃப்ரீ தானே. ஸோ எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். எல்லா டேஸ்ட்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அங்கேயே வந்து ஸ்வீட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதுவும் நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். ரைட் ஹேண்ட் சைடு இந்த மாதிரி வந்து கே கேபிள் கார் அந்த மாதிரி நிறைய வந்து வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றா குட்டீஸ்க்கு வந்து நல்லா ரொம்பவே வந்து என்ஜாயாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருந்தது ஃபன்னாக. நம்ம வீட்டு குட்டியை நம்ம வீட்டிலேயே விட்டுட்டு போனதுனால ரொம்பவே ஃபீலாக இருந்தது. சிண்டு வந்ததா கண்டிப்பாக ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பான். அந்த மாதிரி ஸ்பாட்டாக தான் இருந்தது. நாங்கள் வந்து சிண்டு கூட்டிகிட்டு வர்றது ரொம்பவே மிஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்னோ வேலி போயிருந்தோம். ரொம்ப ஹாட்டாக இருந்ததுங்க. அதனால கண்டிப்பாக வந்து கூல் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அங்கே என்ட்ரி ஃபீஸ் வந்து செவன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. உள்ளே போனோன்னா இப்படி தான் இருந்தது அதோட வியூ. அது உள்ள நிறைய வந்து டான்ஸ் எல்லாம் நடந்துச்சு. ஸோ அங்கே வந்து யார் வேணும்னாலும் ஸ்டேஜில் போய் நம்மளை பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து வந்து ஐஸ் ஃபால் இருந்தது. அது ஃபுல்லாக நம்ம மேலெல்லாம் வந்து இதுவாகிட்டு அது ஒரு ஃபன்னாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உள்ள நல்லா குழு குழுன்னு இருந்தோங்க. இந்த மாதிரி தான் டான்ஸ் பார்ட்டிலாம் நடந்தது. ஸோ வேணும்னா கிட்ஸ் எல்லாம் கூட அங்கே போயிட்டு சேர்ந்து நின்று ஆடிட்டு இருந்தாங்க. அதையும் நம்ம கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வெளியில் வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வெளியில் எக்கச்சக்கமான ரைடுங்க இருந்தது. செவன் ஒண்டர்ஸ் மாதிரி நிறைய ஒண்டர்ஸ் வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய ஒண்டர்ஸ் இருந்தது. ஸோ அது வந்து எல்லா நம்மளோட ஃபேமஸ் வேர்ல்டு வேர்ல்டில் இருக்க எல்லா ஒண்டர்ஸும் அதில் இருந்துச்சு ரொம்பவே. ஸோ அதையும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் இதை தாண்டி போனதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்து ரைடெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து நிறைய பிக் எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு யார் எந்தெந்த வண்டர்ஸ் போகணுன்னு ஆசையாக இருக்கோ அதெல்லாம் அங்கே போய் நின்று நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வாலெல்லாம் நடக்கிற மாதிரி தான் செட்டிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக கிட்ஸ்க்கு நம்ம வந்து ஒன்று ஒன்றும் இது என்னென்னு நம்ம தெரியப்படுத்தணும். ஒண்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு சொல்லணும்னா கூட்டிகிட்டு போய் காமிச்சு இப்படி தான் இருக்கும்னு சொல்லிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் தோ சொன்னேன் இல்லையா, ரைடுக்கு வந்துட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து ரைட்ஸு. ஸோ எக்கச்சக்கமாக இருந்தது. அது எல்லாமே வந்து தனித்தனியாக சார்ஜ் பண்ணாங்க, ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு ரேட்டுன்ற மாதிரி. ஆனால் எதுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கினாங்கன்னு தான் தெரியல. பட் எல்லாத்துக்குமே தனித்தனியாக ரேட்டு. அப்போ நம்ம ஜஸ்ட் உள்ளே வந்து பார்க்கறதுக்கு மட்டும் தான் ஹண்ட்ரட் ருபீஸ் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ரைடு எக்கச்சக்கமாக இருந்துச்சு. பார்க்கவே போகணும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நமக்கு போயிட்டு வந்து ஸ்வைன்னு கீழே விழுறதுக்கு பதில் சரி வேண்டாம் ஜஸ்ட் பார்க்க மட்டும் செய்வோம்னு சொல்லிட்டு இந்த ஜெயின்வீல்ல மட்டும் போனோங்க. ரொம்பவே என்ஜாயாக இருந்தது. மேலேருந்து எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். மேலேருந்து பார்க்கவே அப்படியே வியூ சூப்பராக இருந்தது. அப்படியே இன்னைக்கு நாள் ரொம்பவே ஹாப்பியாக ஹாப்பியாக சந்தோஷமாக போச்சு எங்களுக்கு. ஸோ பார்த்த உங்களுக்கும் வந்து அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்களோட சந்தோஷத்தை உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதுதாங்க மேல இருந்து வியூ சூப்பராக இருக்குல்ல, நல்லா காத்து.